ஆறு வந்து தென்னங்க தானே.
நான் கூப்பிடுறேன்.
ஐயா, இந்த கவர்ல கொஞ்சம் சாப்பாடு போட்டு வைங்க, அவங்க கோவிலுக்கு நைவேத்தியத்துக்கு.
நைவேத்தியம் ஆமாங்க பாபா.
தேவசுக்கா என்னங்க?
போதும் போதும், அவ்வளோதான், போதும், அவ்வளோதான், போதும் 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 பாபா, போதும் ஐயா, போதும் போதும் போதும், ரைட் ஐயா.
சிவா,
ஐயா கவர்மெண்ட்டு ஐயா, போதுங்க ஐயா.
போதும்னு சொல்றது ஒண்ணுதானுங்க உண்மை, வேற எதுவும் கிடையாது.
சரி விடுங்க. சரி சரிம்மா, நான் கிளம்புறேங்க.
வேற எதுவும் கிடையாது.
அப்புறம் பாபா பூஜை இல்லை, போய் ரெடி பண்ணணும்.
யாரும் போறாங்க.
சரிங்க,
இது பாருங்க,
ஆ நல்லா அழுத்திட்டு
போதும் போதுங்க, போதும் போதும்.
அழுத்திட்டு ஏற்றணும்.
ரைட் ஐயா. சரிங்க, ரொம்ப சந்தோஷம். ஓகே, போயிட்டு
கிளறி விடுங்க சாமி.
சாமி. இன்னொரு விஷயம்னா, சிறப்பு வச்சுக்கிறாங்க அப்படின்னா
விஜி
மற்றபடி
நீங்க எல்லாம் பொது பல்லாத்தை பார்க்குறாங்க. அது ரமண அது கொடுத்தனையும் தான் நான் பசுக்கா.
ஆ, இது அண்ணன்
அதான் அது உங்களுக்கு இது அது அவர் சொல்ல சொல்றாரு. சரிங்க, வணக்கம்.
சாமி
சுவாமிஜி,
மாதாஜி
சுவாமிஜி அதில் உட்காருங்க.
சாமி அங்கே வேண்டாங்க சாமி,
இம்மா ஓகேவா? சுவாமி பேசுறாங்க, அண்ணன் படிப்பை பத்தி பேசு.
வச்சீங்கன்னாவே இங்கே வைங்க சாமி, பொருள் வைப்போம். இங்கே வச்சீங்கன்னா இடிக்குது.
இப்படி எங்களை இப்படி கவர் பண்ணுப்பா.
ஜி சார், மைக் கொடுக்கட்டுமா?
உரை உணர்வற்று நிற்பதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தேன். எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருட் கிருபையினாலே இன்றைய அன்னாபிஷேக
இந்த தான் இதில் கவர் பண்ணணும்.
முதல்ல இதை
பிரம்மதேவனுடைய ஆணவத்தை அழிப்பதற்காக பிரம்மதேவனுடைய தலையை
அது சாமி அங்கே பண்ணிக்கிட்டு அந்த கிட்ட பண்ணிக்கிட்டு தட்டத்தில் எடுங்க சாமி.
சிரத்தை அழிப்பது வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ அங்க வந்து பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷம் எங்க போய் அவனால அந்த கபாலம் கையிலிருந்து விடவே இல்லை. அன் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசியில வந்து அன்னபூர்ணி தாயாரை பார்க்க வர்றார். அன்னபூர்ணி தாயாரை பார்க்க வந்து அவரால் பசி பசி தாங்க முடியல, கையில கபாலம் ஒட்டிக்கிறார். அப்ப வந்து அன்னபூர்ணி தாய் வந்து தான் அதுக்கான பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுத்து விழுகிறது. அப்பதான் வந்து சுவாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்னாபிஷேகம் இன்றைய பௌர்ணமி தினம் ஐப்பசி பௌர்ணமி தினத்தன்று இது நடைபெற்றதுனாலதான் அன்றைய நாள்ல தான் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் ஒவ்வொரு அரிசியும் பல கோடி அரிசி பல கோடி லிங்கங்களாக இறைவன் நமக்கு காட்சி தருகிறார் இன்றைய ஒரு நாள்.
இருங்க, நான் அள்ளிக்கிற வைக்கட்டும். விடுங்க, நான் அந்த பக்கம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
இதுவே அன்னாபிஷேகத்தினுடைய முக்கிய ஒரு வரலாற்று நிகழ்வே இதுவே ஆகும்.
கட்டி எடுங்க, தூக்கிருங்க அப்படி நாங்கள் எடுத்துக்கிறோம். இந்தாங்க சாமி, அந்த பக்கம் பண்ணியாச்சு. ஆ பண்ணியாச்சு.
அதனாலதான் எல்லா சிவாலயங்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னா ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு அன்னத்தினாலே வந்து அன்றைய ஒரே நாளில் நாம் பெறுவோம் என்பதே இதற்கு சாட்சி.
ஆ பண்ணிட்டோம்.
சிவா திருச்சிற்றம்பலம். எனக்கு தெரிஞ்ச கருத்து அவ்வளவுதான்.
சாமி இத்தனை நாள் நீங்கள் ஏமாந்துருந்தீங்க, நீங்கள் வந்து ஆகணும்னு சொல்லி.
பிரம்மபூர்த்தி கோசம் கபால கையில விட்டு போவே இல்லை.
இளையாங்குடி போயிருக்கீங்களா?
அதெல்லாம் என்ன பாருங்க, சென்னையில இருந்து இப்ப போறேன்ட்டாங்க.
அந்த கபால கையில விட்டு பசி தாங்க.
போறேன் பாரு, எங்க போறாங்க? போக பைத்தியம்.
அதே மாதிரி கண்டிப்பா அவருடைய குரு பூஜை கீரை பொரியல் போட்டு கீரையே மூணு விதமா வைப்பாங்க.
ஆமாம்,
சாமி
சமயபுரத்துக்கு சமயபுரத்து அம்மனுக்கு சாமி
நிற்காது.
முனீஸ்வரர்
என்ன சாப்பாடு ஒரே பால் அபிஷேகம் மட்டும் பண்ணி அப்படியே நிப்பாட்டிடணும்.
சாமி. ஆமாம் ஆமாம்.
வேறு அபிஷேகம் எதுவுமே பண்ணக்கூடாது. பண்ணுனா சாப்பாடு நிற்காது.
சொல்லுங்க.
சரி, நீங்க பொண்ணு இந்த காது வைங்க,
அன்ன அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. இந்த ஐவராக அந்த அண்ணா அபிஷேகத்தை அஞ்சு பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
பெரிய சடை வைங்க.
இந்த அஞ்சுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. நம்ம கையில இருக்கிற விரலும் அஞ்சு, நமச்சிவாயா என்ற எழுத்தும் அஞ்சு, நீர் நிலம் நெருப்பு காற்று ஆகாயம் பூமி என்ற ஐம்புலன்களும் அஞ்சு.